Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன லஞ்சு பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி பெரியவனுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அவன் வந்து முட்டை ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருக்கான். ஃபஸ்ட்டு அவனுக்கு முட்டை ஃப்ரைட் ரைஸும் சிப்ஸு வச்சு சாப்பாடை கட்டிடலாம். அதுக்கப்புறம் வந்து மணத்தக்காளி விதையை நான் எடுத்து வச்சுருக்கேன். கீரை ஆயும் போது அந்த விதையை போட்டு நம்ம வத்த குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் மணத்தக்காளி கீரை பொரியல், அப்புறம் கேரட் பொரியல், அப்பளம் பொரிக்க போகிறோம். சூப்பராக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து பெரியவனுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. லஞ்ச் பாக்ஸும் காலையில் டிஃபனும் மதியம் வந்து சாப்பாடும் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆளுக்கு பாஸ்மதி ரைஸ் வேக வச்சுருக்கேன். அவர் வந்து இன்றைக்கி வந்து முட்டை ஃப்ரை ரைஸும் உருளைக்கிழங்கு சிப்ஸும் கேட்டிருக்காரு. அதனால் வேக வச்சுருக்கேன். இது வந்து சிக்கன் தண்ணி குழம்பு. டிஃபனுக்கு வந்து நவதானிய மாவு ஆட்டி வச்சுருக்கேன். இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றாரா என்னன்னு தெரியல. இட்லியாச்சும் தோசையாச்சும் ஊற்றி கொடுக்கணும். இந்த பக்கம் காப்பிக்கு வந்து பசும்பால் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து சாதம் வேகட்டும். வெந்த பிறகு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து மணத்தக்காளி கீரை பொரியலுக்கு வந்து கீரை ஆஞ்சி வச்சுருக்கேன். நிறைய முத்துங்க இருக்குது. அதை போட்டு இன்றைக்கி வத்த குழம்பு வச்சு கேரட் பொரியல் பண்ண போகிறோம். அப்பளம் வறுக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கியோட சாப்பாடு. ஃபஸ்ட்டு வந்து சாதம் வேகட்டும். ஃபஸ்ட்டு குழந்தைக்கு பெரியவனுக்கு சாப்பாடை கட்டி அமுச்சிடலாம். அதுக்கப்புறம் பொறுமையாக மிச்ச வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சு. வடித்து நல்லா ஆற வச்சுருங்க. இங்கே பாருங்கள், சாதம் பாருங்கள், சூப்பராக நீட் நீட்டாக இருக்குது. இது போல் இருக்கும் போதே வடிச்சிருங்க. அப்புறமேட்டு அவருக்கு இட்லி வேணாமா, தோசை தான் வேணுமா. தோசைக்கல் வச்சுருக்கேன். மொறு மொறுன்னு தோசை ரெண்டு வேணுமா, அதனால் தோசைக்கல் வச்சுருக்கேன். சாதத்தை நான் வடிச்சிடுறேன். பாருங்கள், நேற்று தான் மாவு அரைச்சேன். அவனுக்கு மட்டும் தோசைக்கு கொஞ்சமாக எடுத்து கலந்துக்கலாம். ரெண்டு தோசை தானே. மாவு அரைக்கிற அன்றைக்கி மட்டும்தான் இட்லி ஊற்றுவேன். அதுக்கப்புறம் நானே ஊற்ற மாட்டேன். தோசையே தான் ஓடும் எங்கள் வீட்டில். அதனால் அவர் இன்றைக்கி வேணான்ட்டார். எங்களுக்கும் கொஞ்சோண்டு பழையது இருக்குது, சின்னவருக்கு மட்டும்தான். இதுலேயே 4 தோசை வரும் போல் இருக்குது.
தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இது என்னென்ன மாவு போட்டிருக்குன்னா, சோளம் ஒரு கப்பு, கம்பு ஒரு கப்பு, அதுக்கப்புறம் கேவுரு ஒரு கப்பு, அதுக்கப்புறம் ஒரு கப்பு வந்து ரேஷன் அரிசி, புழுங்கரிசி, அதுக்கப்புறம் வந்து பச்சை அரிசி ஒரு அரை அலாக் போட்டிருக்கேன், கவுனி அரிசி ஒரு அலாக் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு உளுந்து தோல் எடுக்காத உளுந்து தான் நான் சேர்க்குறேன். ஒரு அலாக்கு போட்டு ஒரு கை சேர்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் தோல் போயிடுது இல்லை, அதனால். இல்லைன்னா 200 கிராம். நான் இப்போ சொன்னது வந்து 1.25 கிலோ கணக்குக்கு நான் சொல்லியிருக்கிறேன். 5 டம்ளருக்கு மேலே வரும் நான் சேர்த்தது. பாருங்கள், நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. என் கைக்கு வர புளிக்காத ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி ஊற்றுனால ஒரு இனிப்பு சுவையோடு சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு இட்லி ஊற்றி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அவருக்கு வந்து இட்லி வேண்டாமா. காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் கட்டுக்கு வந்தாச்சு. காலையில் பசங்களுக்கு ஸ்கூல் திறந்துட்டாவே நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சுறுசுறுப்பாக ஆயிடணும். அப்போ தான் நம்ம வந்து வேலையை சீக்கிரமாக முடிச்சுட்டு வெயிலேருந்து தப்பிச்சு ஓட முடியும் சமையல் கட்டை விட்டு. இப்போ செம்ம வெயில் அடிக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே சமைச்சிடுங்க. தோசை பார்த்தீங்களா எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. இன்னொரு தோசை ஊற்றணும். நல்லா சுட சுட தோசை ஊற்றி கொடுத்தா சுட்டு போட போட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனி தோசை வாய்க்குள்ளே போகுதுன்னே தெரியாது. அவர் கையில் கொடுத்துடலாம்.
இப்போ முட்டை பொரிக்கிறதுக்கு வாணலி வச்சுருக்கேன். காயெல்லாம் பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், 10 பூண்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கோஸு, கேரட்டு, பீன்ஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன். கிணத்துல உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. உப்பு, முட்டைக்கு தகுந்த உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். அவருக்கு வந்து இன்றைக்கி கடையில் செய்கிற மாரி வேணுமா, அதனால் கடையிலேருந்து ஃப்ரை ரைஸ் பாக்கெட் வாங்கின்னு வந்து அந்த பவுட்ரு கொடுத்துருக்காரு. நான் எப்பயும் செய்ய மாட்டேன், உங்களுக்கு தெரியும்ல. சரி, இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் ஆசைப்பட்டு கேட்குறாருன்ட்டு சரி செஞ்சு கொடுக்கலான்ட்டு மிளகு சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு இப்போ முட்டையை ஃபஸ்ட்டு வந்து பொரித்து எடுத்துடலாம். பொரிச்சிட்டு இதே வாணலியில் நம்ம அப்படியே ஃப்ரை ரைஸை செஞ்சுக்கலாம். சாதம் வந்து நல்லா ஆற வச்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. நம்ம பிரியாணி செய்வோம்ல அந்த ரைஸ் தான் நல்லா நீட் நீட்டாக வந்திருக்கு. கொஞ்சமாக இப்படி கொத்தி விட்டுக்கோங்க, பெருசு பெருசு இல்லாமல். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ 10 பூண்டை சேர்த்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீட்டு வாகில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து பாதி வதங்கினா போதும். இப்போ வந்து பீன்ஸ் சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, கோஸு. இதுக்கு தகுந்த உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. காய் பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குடமிளகாவை சேர்த்துக்கலாம். நடுவில் சேர்த்தா தான் உங்களுக்கு நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். ஏன்னா மதியானம் சாப்பிட்றதுல ரொம்ப வெந்துட்டால் குடமிளகா டிஃபன் பாக்ஸில் மூடி வச்சாவே ஒரு வாசம் வரும். அதுக்காக தான் ஒரு 2 செகண்ட் இருந்தால் போதும் குடமிளகா போட்டு.
சாதம் பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து மிக்ஸ் பண்ணும் போது உடையாது. ஆனால் வெந்திருக்கும் முக்கால் பதம். ஆனால் வந்து ஆற வச்சிட்டிங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது போதும். இந்த சமயத்தில் சிம்மு பண்ணிவிடுங்க. சிம்மு பண்ணிவிட்டு சாதத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த பவுட்ரு, ஃப்ரைட் ரைஸ் பவுட்ரு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சாதத்துக்கு மட்டும் உப்பு, அதுக்கப்புறம் பொரிச்சு வச்ச முட்டை. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. சாதம் இன்னும் ஒரு கை வடித்தது இருக்குது. இதை மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சாதத்தையும் நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கை தான் இருந்தது, அதனால் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, சூப்பராக கடையில் வாங்குகிற மாதிரியே ஃப்ரை ரைஸு நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. முட்டை ஃப்ரை ரைஸு. இப்போ சாப்பாடை கட்டிடலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. எப்பயுமே தெரியாமல் கூட நீங்கள் கை போட்டுறாதீங்க. ஏன்னா எப்பயுமே சாப்பாடு கட்டும் போது நம்ம கை வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, இப்போ வெயில் டைமு கண்டிப்பாக கெட்டு போயிடும். அதனால் எப்பயுமே டேஸ்ட் பார்க்குறதா இருந்தாலும் ஒரு ஸ்பூனில் தான் எடுத்து பார்க்கணும். ஏன்னா ஒரு நேரம் மாரி இருக்காது, திடீர்னு கெட்டு போச்சுன்னா பசங்க சாப்பிட்ற நேரத்தில் கஷ்டமாக போயிடும். சூப்பராக குழந்தை கேட்ட மாதிரியே முட்டை ஃப்ரை ரைஸும் உருளைக்கிழங்கு சிப்ஸு கொடுத்துருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து கொய்யாக்காய் கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நம்ம முட்டை ஃப்ரை ரைஸு கொஞ்சம் இருக்குது, அதனால் கொஞ்சமாக தான் சாதம் வடிக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து மணத்தக்காளி கீரை விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ விதை இருக்குது பாருங்கள். இதை போட்டு குழம்பு வைக்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம தேடினா கூட கிடைக்காது பச்சையாக. அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். எப்பயுமே கீரை வாங்கினா வேஸ்ட் பண்ணாதீங்க, விதையை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் வந்து அப்பளம் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதுலேயே அப்படியே கேரட் பொரியல் பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு அப்பளத்தை பொரிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு.
இப்போ எல்லா அப்பளத்தையும் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு பொரியல் பண்ணும் போது காட்டுறேன். இப்போ அப்பளம் பொரிச்சாச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. அப்புறம் காயை சேர்த்துருங்க. இதுக்கு வந்து காரம் ஒரு பச்சை மிளகாவே போதும். ஏன்னா நம்ம வத்த குழம்பு மாரி வைக்க போகிறோம், கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால் வந்து பொரியல் வந்து காரம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கேரட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும், சாஃப்டாக வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். 50 கிராமுக்கு கம்மி தான், ஒரு 4 ஸ்பூன் இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், பூண்டு வந்து 2 கட்டி, ஒரு கை சின்ன வெங்காயம். இப்போ இது வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா 80% வதங்கிடுச்சு. இது வந்து தக்காளி 1 1 1/4 மூடி தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கேன். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்தமாரி வத்த குழம்பு சரி, அதுக்கப்புறம் வந்து மணத்தக்காளி விதையும் சரி, இப்படி நீங்கள் வச்சு பாருங்கள். அப்படியே இன்றைக்கே செம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நாளைக்கு நீங்கள் நாளான்னைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க போல் செம தேன் மாரி இருக்கும் குழம்பு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். பார்த்திங்கன்னா கேரட்டு பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ வெயில் டைம்னால கொஞ்சம் உப்பு கம்மியாகவே சாப்பிட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நிறைய பேருக்கு பாருங்கள், நல்லா வேர்த்தா ஜாக்கெட்டு போகிற ட்ரெஸ்ஸெல்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். உப்பு நிறைய சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாரி இருக்கும் வேர்வை. ஒரு 2 செகண்டு கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம் கேரட்டுக்கு. கொஞ்சம் காலையிலே செய்கிறதுனால இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சா தான் நல்லாயிருக்கும். நல்லா தக்காளியோட ஈரப்பதம் போனோடனே காரத்துக்கு ஏற்ற மாரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 செகண்டு தக்காளி நம்ம போட்டிருக்கனால புளி தண்ணி கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். நல்லா புளிப்பு இருக்கும் அதில், அதனால தான். இதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காவும் தக்காளியும் அரைச்ச பாருங்கள், மிக்சி ஜாரு அலம்பி கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நல்லா கொதித்து வரும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து புளிப்பு காரத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேரட்டு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நம்ம மணத்தக்காளி கீரையை பொரியல் பண்ணிக்கலாம். இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். சாதம் பார்த்திங்கன்னா அரைவாசி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். வடித்து விட்டுறணும். குழம்பு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். எண்ணெய் காஞ்சிருக்கும், கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 2 காஞ்ச மிளகாய். இப்போ வெயில் டைமில் கண்டிப்பாக மணத்தக்காளி கீரையெல்லாம் எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதேமாரி காரம் உப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு கட்டி பூண்டு நான் சேர்த்துருக்கேன்.
இப்போ வதங்கட்டும். இப்போ சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் இருக்கும், கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நிறைய பேர்த்துக்கு வெயில் டைமில் நல்லா வாயெல்லாம் புண்ணாயிடும், சூடு அதிகமாகிடும். அந்த மாரி இருக்கிறவங்கலாம் மணத்தக்காளி கீரையை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், கடையலாக சாப்பிட்லாம். இல்லைன்னா இந்த மணத்தக்காளியை நல்லா சாறு எடுத்து ஒரு பாலாடை குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வயிறு புண்ணு வாய் புண்ணு உடனே கேட்கும். நம்ம இதையாச்சும் சமைச்சி சாப்பிட்றோம், அது பச்சையாக சாப்பிடும் போது டக்குன்னு கேட்கும். வெங்காயம் வந்து பாதி வதங்கிடுச்சு. இது வந்து 2 கட்டு கீரை நான் வந்து வெறும் இலையாக எடுத்திருக்கேன். நம்மளுக்கு 2 கட்டு கீரைனால தான் நிறைய முத்து கிடச்சிருக்கு. இதுலேயும் நிறைய முத்து இருக்குது, கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிற முத்தெல்லாம் இருக்குது. கீரை பார்க்க நிறைய இருக்க மாரி இருக்கும், அப்படியே சூடு பட பட சுருங்கிடும். பொரியலுக்கெலாம் வந்து 2 கட்டு இருந்தால் தான் கொஞ்சமாச்சும் வச்சு சாப்பிட முடியும். பாருங்கள், ஒரு கடாய் இருந்தது. இதில் நிறைய கசப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வாசம் வந்து கசப்பாக வருது. அதனால் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டால் தான் பசங்கள்லாம் கொஞ்சம் சாப்பிடுவானுங்க. கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டுருவோம். ஏன்னா வெறும் கீரை தான் சேர்த்துருக்கோம், சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ வந்து கீரை முக்கால்வாசி வெந்திருக்கும். கீரை வெந்துருச்சு, உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கசப்புங்க, செம்ம கசப்பு. கொஞ்சமாக தேங்காய் துருவல். இப்போ நம்மளாம் சாப்பிட்றதா இருந்தால் அப்படியே கூட சாப்பிட்டுடலாம் கசப்போட. பசங்க சாப்பிட்றாங்கல்ல. அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சா ரெடி ஆகிடும்.
குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. கிட்டத்தில் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா திக்காக இருக்குது. இது போல் தான் இருக்கணும். இப்போ சிம் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. இப்போ வந்து கீரையை எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்தமாரி நீங்கள் தாளித்து ஊற்றும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மணத்தக்காளியை நல்லா நல்லெண்ணெயில் வதக்கிட்டு நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது. நேற்று ரசமே, அதனால் நான் ரசம் வைக்கல. இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் தாளிப்பு வடகம் போட்டுக்கோங்க. பொரியட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி மணத்தக்காளியை வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு மிக்ஸ் பண்ணி அந்த மிளகாத்தூள் வாசனையும் போகணும், மணத்தக்காளி விதையும் வதங்கி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே நான் சிம்மிலேயே வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை சேர்த்துடலாம். டேஸ்ட்டுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். முத்தும் வந்து நல்லா முழுசு முழுசாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம இது போல் லாஸ்ட்டாக மணத்தக்காளி, தாளிப்பு வடகம், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணுறது. ஏன்னா இந்தமாரி வதக்கி போடும்போது உங்களுக்கு கசப்பு தெரியாது. அதுவும் அந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம வதக்கிட்டு அதே எண்ணெயில் நம்ம தாளிக்கும் போது ஃபுல்லும் உங்களுக்கு கசப்பு தட்டும். நீங்கள் லாஸ்ட்டாக இந்தமாரி மிளகாத்தூள், தாளிப்பு வடகம் போட்டு வதக்கி ஊற்றி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அந்த குழம்பு கசப்பு தட்டாது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் இது போல் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு ஒரு 2 செகண்டு நம்ம இப்போ பேசும்போதே ஆயிடுச்சு. இப்போ நான் அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம குழம்ப ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு.
ரசத்தை சூடு பண்ணிக்கிறேன். பாருங்கள், குழம்பு ஆஃப் பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக நம்ம செஞ்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.